ராமலிங்க அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம். வணக்கம் சன்மார்க்க அன்பர்களே. ஞானசரியை 5வது பாடல் போன பதிவில் பாதி பார்த்தோம். இப்போ மீதி ஒரு பாதியையும் பார்த்துடலாம். இன்புறலாம் எவ்வுலகம் ஏத்திட வாழ்ந்திடலாம், எல்லாம் செய்வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர் வம்மினிங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவு இங்கு அனகவடிவாகி. இது வரைக்கும் பார்த்தோம். அப்போ இதை பற்றி ஒரு சின்ன ரீகேப் பார்த்துட்டு அடுத்த வரியிலேருந்து இன்று பார்க்க ஆரம்பிக்கலாம். அப்போ இன்புறலாம், அப்போ இரவாத வரம் பெற்றுக்கொண்டால் இன்புறலாம். எந்த உலகம் ஏற்றுறதுக்கு போற்றி புகழ்ந்திட வாழ்ந்திடலாம். சாவாத வரம் பெற்றா அந்த எல்லாம் செய்ய வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். எல்லாம் செய்யக்கூடிய சித்தி, அதாவது இந்த முத்தேக சித்தி, கர்ம சித்தி, ஞான சித்தி, யோக சித்தி, இந்த ஆடூர் சித்திகள் 647 கோடியும் அந்த சித்திகள்லாம் பெற்றுக்கொள்ளலாம். இரவாத வரம் பெற்றுக்கொள்ளலாம், சாவாத வரம் பெற்றுக்கொள்ளலாம். அந்த இறைநிலையை அறிந்து அம்மையை மாதரதை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ இங்கே சன்மார்க்க சங்கத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்றாரு. அன்புடையீர் வம்மீன் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுவேன். அதான் தவம் பண்ணுறவங்கள அந்த மாதிரி சாதாரண உள்ளவங்களும் சன்மார்க்கத்துக்கு போய் அந்த ஜீவகாருண்ய தயவோடு அவ பெருமான் சொல்கிற அந்த இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறவங்களாம் சமரச சன்மார்க்கத்துக்கு சென்று அங்கே போனோன்னா நம்ம அந்த அகவடிவை அனக வடிவாக பெற்றுக்கொள்ளலாம். பெருமான் பெற்றிருக்காரு, இது மூலமாக இது கடவுள் நிலை அறிந்து அம்மைய மாதல் ஆயிருக்காரு. அந்த சாதாரண அந்த அகவடிவிலிருந்து அந்த அகமுடைய இறைவனை சுயநலமாக இருந்தது அந்த அகப்பற்றை ஒழித்து புறப்பற்றை ஒழிக்காமல் அந்த பறந்து விரிந்த அந்த அனக வடிவாகி அந்த வியாபகமான தன்மையை பெருமான் அந்த எறும்பு முதல் யானை வரை உள்ள உயிர்களை ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய அந்த அனக நிலையை பெருமான் பெற்றுக்கொண்டதை நம்ம போன பதிவில் பார்த்தோம். இப்போ அந்த அனக வடிவுக்கு அடுத்து பொன்புடை நன்கொளிர் ஒளியே பூத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே. பொன்புடை நன்குளிர் ஒளியே. அப்போ பொன்புடை, அதாவது இந்த பெருமான் இந்த அகவடிவை ஒரு கணத்திலேயே அனக வடிவை ஆக்கிக்கிட்டாங்களாம் பெருமான். ஒரு க்ஷணம் அப்படின்னு ஒரு சொடக்கு போடுற நேரத்திலே பெருமான் அனக வடிவாக பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் கூட நிறையா பாடல்கள் பாடியிருக்காரு. அகவடிவை ஒரு கணத்தே அனக வடிவாக்கி அருளமுதம் உகந்தளித்தே அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. அப்போ அந்த அக வடிவு வந்து அப்போ அந்த அனக வடிவாக வந்து எப்படி ஆச்சு? அந்த தவத்தினால தான். அந்த தவத்தில் வந்து அந்த அந்த பரன, அதாவது அந்த பரநாத நிலையில் வந்து இப்போ அடுத்தது வந்து அந்த பொன்புடை, அதாவது அந்த பொன்னாலான தேகம் வந்து இந்த இந்த தவத்தால் தான் வரும். பொன்புடை நன்கு ஒளிர் ஒளியே, அதாவது நம்ம பரநாத நிலையில் வந்து நம்ம ஒரே மனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரைசு செய்தோங்கும் அருட்பெரும் ஜோதி. அந்த அனுபவத்தில் வந்து அந்த பெருஞ்சோதி மலை தோன்றுமா. அண்ட பகிரண்டம் தோற்றறியா பெருஞ்சோதி மலைன்னு சொல்லிட்டு தோன்றிட்டுன்னு சொல்லிட்டு அனுபவ மலையில் கூட ஈற்றறியேன் இருந்திருந்து இங்கே அந்த பாடலில் வந்து சொல்லியிருப்பாங்க. 54வது பாடலில் வந்து. அப்போ வந்து அந்த அந்த பேரொளியின் நடுவில் வந்து ஒரு மாற்றறிய ஒரு பொன்னொழி காட்சி தோன்றுமா. அந்த பொன்னொழியின் நடுதான் வந்து உள்ஒளி தோன்றுமா. அதாவது இதுதான் வந்து இதைத்தான் வந்து அந்த பொன்புடை நன்கொளிர் ஒளின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த உள்ளொளியினுடைய அசைவு தான் அந்த நடராஜர் பற்றி அந்த அசையக்கூடிய ஒளி தான் வந்து நடராஜர் ஒளி. அதுதான் வந்து ஆண்டவனோட இருப்பிடம், ஆண்டவன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பாடலில் பெருமான் சொல்லியிருப்பாங்க. அதாவது இதை தான் வந்து நம்ம புறத்தில் வந்து இப்போ திருநீர் வைக்கிறோம், அதான் பேரொளி அப்படின்னு சொல்கிறது. இந்த தவ அனுபவத்தில் நம்ம பேரொளி பார்க்குறது அந்த காலத்தில் உள்ளவங்க ஒரு சிம்பாலிக்காக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது திருநீர் வைக்கிறது, அது நடுவில் நம்ம சந்தனம் வைக்கிறோம், அதான் பொன்னொழி. இப்போ இங்கே வந்துருக்கு இல்லையா பொன்புடை நன்குளிர் ஒளியை, அந்த சந்தனம் நம்ம வைக்கிறோம் இல்லையா புறத்தில், அது மாதிரி அந்த நடுவில் வைக்கிற செவ்வொளி அதுதான் உள்ளொளி. அங்கே அதுக்குள்ளே தான் வந்து நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கிறார். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து நடனமாடிக்கொண்டிருக்கிற இடம். அப்போ வந்து அந்த தவ அனுபவத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த பெருஞ்சோதி மலைக்கு பெருஞ்சோதி மலை போல் தோன்றும். அங்கே நடுவே வந்து அது மாற்றறியா பொன்னொழி தோன்றும். அந்த பொன்னொழிக்கு நடுவில் உள்ளொளி தோன்றும். அப்போ இதுதான் வந்து அடிமுடி நடு அப்படின்னு சொல்கிறது. அடினா பேரொளி, நடுனா பொன்னொழி, முடினா வந்து அந்த ஆகாயம் உள்ளொளி அப்படின்றது. அதாவது அடின்றது வந்து மண்ணை குறிக்கக்கூடியது, நடுன்றது வந்து பஞ்சபூதங்களில் இப்போ நம்ம சொல்லி வர்றது இந்த புவியில் வந்து நெருப்பை குறிக்கக்கூடியது நடு, முடின்றது ஆகாசத்தை குறிக்கக்கூடியது. இப்போ தான் அடிமுடி வந்து அடிமுடி, அதாவது திருவண்ணாமலையில் கூட வந்து நம்ம கதை சொல்லுவாங்கள்ல புராணத்தில் வந்து அடிமுடியை தேடி வந்து பிரம்மாவும் விஷ்ணுவும் போனாங்க அப்படின்றது நம்மளுக்கு வந்து ஒரு தத்துவமாக ஒரு கதையாக சொல்லி வந்திருக்காங்க. அப்போ இந்த அடிமுடி நடுலாம் காண்றது வந்து இந்த இந்த பொண்ணு இந்த உடம்பு பூரா பொன்னொழி மயமாக ஆயிரும். சுத்த தேகம் பிரணவ தேகம்லாம் வரக்கூடியது வந்து அந்த பொன்மயமாக அந்த உடம்பு மாறக்கூடியது வந்து இந்த தவத்தினால தான். அந்த பொன்புடை நன்குளிர் ஒளியே, அந்த ஒளியாக தான் வந்து எல்லா மதங்களும் எல்லா சமயங்களும் வந்து அந்த இறைவனை வந்து ஒளியாக தான் பார்க்க சொல்லியிருக்கு. நம்ம இங்கே தவத்துலேயுமே வந்து நம்ம அந்த காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளாமல் அந்த தவத்தில் அந்த ஒளியாக தான் அந்த இறைவனை வந்து நம்ம பார்க்க முடியும். அந்த உள் ஒளியின் அசைவே நடராஜர். அந்த வந்து அந்த அதை தான் வந்து அதை உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே. அந்த கனல் வந்து தான் அந்த இதை தவ உஷ்ணம் தான் நம்ம காமிக்குது இந்த பேரொளி பொன்னொழி உள்ளொளி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தவ உஷ்ணத்தினால அந்த உடம்பு வந்து பொன்னொழியாக மின்னும்.
அப்புறம் வந்து இது நிறையா பாடலில் சொல்லியிருக்காங்க பெருமான் வந்து இந்த அடி நடு முடியெல்லாம் வந்து நிறையா இடத்துல இருக்குது. நம்ம அருட்பாலையும் இருக்குது, அகவல்லையும் இருக்குது. அடியினுள் அடியும் அடியிடை அடியும் அடியுற அமைத்த அருட்பெரும் ஜோதி, நடுவினில் நடுவும் நடுவதில் நடுவும் அடர் ஒரு அமைத்த அருட்பெரும் ஜோதி, முடியினில் முடியும் முடியினில் முடியும் அடர்தர அமைத்த அருட்பெரும் ஜோதி. இந்த மாதிரி நிறைய இடத்துல பாடியிருக்காங்க பெருமானார். இப்போ வந்து அடுத்து வந்து பொன்புடை நன்கொளிர் ஒளியே நன்கொளிர் ஒளியை பார்த்துட்டோம். புத்தமுதே ஞான பூரணமே அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வந்து புத்தமுதேனா புதிய அமுதம். நம்ம அமுதத்தை பற்றி நம்ம ஏற்கனவே வந்து திருவடி புகழ்ச்சியிலையும் பார்த்துருக்கோம், ஞானசரியிலையும் பார்த்துருக்கோம். அதாவது அந்த கல்லுண்டால் என்ன புகன்றார் கனகசபை நடுவே. அப்போ வந்து இந்த சிற்சபையில் அமுதம் உண்டது. இந்த மாதிரிலாம் வந்து இந்த அமுதத்தை நம்ம சாப்பிட்டோம்னாவே வந்து உக்க அமுதம் உண்டேல் நீ சற்றும் விக்கல் வராது கண்டாய் அப்படின்னு சொல்லிட்டு கூட அமுதம் சாப்பிட்டா நமக்கு வந்து அந்த மரணம் வராது அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பாடலில் பெருமான் வந்து அருட்பால சொல்லியிருக்காங்க. அந்த புத்த அமுதம், அந்த புத்த அமுதம்னா புதிய அமுதம். இந்த அமுதம் வந்து என்ன எத்தனை கோடி ஆண்டு ஆனாலும் அப்படியே வந்து புதுசாக இருக்கும். அதுதான் வந்து புத்த அமுதே அப்படின்னு சொல்கிறாரு. மகாதேவ மலையில் கூட வந்து சொல்லுவார், புத்தமுதி ஆனந்தம் புளிந்த பொறுப்பே அப்படின்னு சொல்லியிருப்பார். நிறைய இடத்துல இந்த புத்தமுதே புத்தமுதே சுத்த சுக பூரண சிற்சிவமே அப்படின்னு கூட சொல்லியிருப்பார். பொன்னடி கண்டு, அப்புறம் அகவலில் கூட பொன்னடி கண்டு அருட் புத்தமுது உணவே என்னுள்ளத்து எழுந்த என்னுடைய அன்பே அந்த மாதிரி சொல்லியிருப்பார். அப்போ வந்து இது வந்து நம்ம பிணிகள்லாம் போகக்கூடியது, இந்த சாகா வரத்தை கொடுக்கக்கூடியது இந்த அமுதம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க. இந்த இறைவன் தான் வந்து அனைவரையும் வாழ வைக்கும் அமுதமானவன். அப்போ அதுதான் புத்தமுது. இது என்றைக்கும் புதுசாக இருக்கக்கூடியது. புத்தமுது கூட சரவணானந்த சுவாமி வந்து ஓமானம் சொல்லுவார். அதாவது இந்த கரையான் புத்து வந்து எப்படி உள்ளுக்குள்ளே வந்து அதோடைய உணவு வைத்துக்கொள்ளும் இல்லையா, அந்த புற்று வெளியில் அப்படியே அப்படியே கவர் பண்ணி வெளியில் வந்து அந்த மண்ணால் வீடு மாதிரி மூடி இருக்கும்ல, அந்த புத்து வளர்ந்து போயிருக்கும்ல, அது மாதிரி நம்ம ஆன்மான்ற புத்துக்குள்ளே வந்து இந்த புத்தாஞ்சோறுன்றது வந்து இந்த அன்னன்றது இந்த சோறுன்றது வந்து ஒரு அமுதம் மாதிரி தான். அது வந்து அந்த ஆன்மாவுக்குள்ளே உள்ளார இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடவுள் தான் வந்து இந்த புத்தமுதமாக வந்து போற்றப்படுகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் வந்து வாழ்த்துகின்றார். அதுக்கடுத்த வரி வந்து ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே. இப்போ ஞான பூரணமே அப்படின்னா வந்து அவன் தான் வந்து அதாவது சர்வஜன்னு சொல்லுவாங்க வேதங்கள் இதுலலாம் வந்து அவன் தான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட அந்த அறிகின்ற அறிவுமயமான பொருள். ஞானம்னா வந்து அறிவு, அந்த பூரணம்னா எல்லாமே அவனுக்கு தெரியும். அந்த பூரணமாக சொன்னோம்னா எல்லாமே நிறையறிவு பரம்பொருள் ஜோதி நம்முடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அப்போ அருட்பெருஞ்சோதி என் அம்மையினோடு அறிவு ஆனந்தமாம் அப்படின்னு கூட பெருமான் வந்து இப்போ அந்த அறிவாக இருக்கக்கூடிய, அந்த ஞானமயமாக இருக்கக்கூடிய, அந்த பூரணமயமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனே அவன் தான் ஞான பூரணமேன்னு வாழ்த்துகிறார். அதுக்கடுத்து வந்து ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்கார். அடுத்த வரி வந்து ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே. இப்போ வந்து நம்ம வந்து பொன்புடை நன்குளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே அப்படின்ற வரைக்கும் பார்த்துட்டோம். அதாவது அதுதான் வந்து நம்ம மாற்றறிய பொன்னொழி மாதிரி இருக்குது. அதாவது அதுதான் வந்து நம்மளுடைய தவ அனுபவத்தில் வந்து நம்ம அந்த மாற்றங்கள்லாம் நமக்கு ஏற்படும். அந்த பொன்னொழி மூலமாக நம்ம வந்து பிரணவ வடிவம், அந்த சுத்த தேகம்லாம், இந்த பொன் தேகத்தையெல்லாம் வந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம், பிரணவ தேகத்தையெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். அப்புறம் வந்துட்டு இந்த அதுதான் ஒளி வடிவாக இருக்கிறான் இறைவன் தான் வந்து எல்லா சமயங்களுமே அதை தான் வலியுறுத்து, ஒளி இறைவன் வந்து ஒளி வடிவானன்னு சொல்லுது. அதை நம்ம வந்து தவ அனுபவ காட்சியில் நம்ம கண்டுகொள்ளலாம். அவன் வந்து புத்தமுதமாக இருக்கான். அவன் தான் என்றைக்கு நமக்கு வந்து அந்த அமுதமாக இருக்கிறவன் தான் இறைவன் வந்து நமக்கு வந்து அமுதத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கான். சாகாவரத்தை கொடுக்கக்கூடிய அந்த இறைவன் என்றைக்குமே புதுசாக இருக்கிறான். அந்த புத்தமுதே ஞான பூரணமே, அவன் தான் நிறைந்த பரம்பொருள், அறிவுமயமாக இருக்கிறான், பூரண வடிவாக இருக்கிறான்னு பார்த்தோம். இனி ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே. இப்போ ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கி அருட்பெரும் ஜோதி. இப்போ வந்து இப்போ ஆரணம் அப்படின்னா, ஆரணம் அப்படின்றது வந்து வேதத்தை சொல்லுவாங்க. அந்த ஆரணத்தோட முடிந்த முடிவு தான் வந்து ஆகமம். அப்போ வந்து இந்த ஆகமத்துக்கே நம்ம மூல காரணமாக இருக்கிறது நம்ம அருட்பெருஞ்சோதி. ஆரண முடிமேல் ஆகம முடிமேல் ஆக நின்றோங்கி அருட்பெருஞ்சோதி. அப்போ அந்த வேதங்களாலெல்லாம் இறைவனை நம்ம, அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, நம்ம ஏற்கனவே பதிவில் வந்து நாத வரைக்கும் தான் அது போயிருக்கு. அது வந்து ஒரு இறைவனை வந்து ஒரு மெஷர்மெண்ட்டு மாதிரி வச்சு அளந்தால் கூட அதால் அளக்க முடியாதான். அதுக்கு அப்பால போய் வந்து அந்த நம்ம இல்லாமல் அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் நிற்பானா. வேதம் வந்து ஒரு உபாய ஞானம்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட, அல்லது ஆகமம் வந்து ஒரு உண்மை ஞானம்னு எடுத்துக்கிட்டால் கூட, அருட்பெருஞ்சோதி தான் வந்து அனுபவ ஞானம். அதாவது அதான் அனக வாழ்வு கொடுக்கக்கூடியது. இதை வந்து இந்த வேதங்கள்லாம் வந்து ஒரு பாடலில் கூட சொல்லுவார் பெருமான், கிளக்கின்ற மறையளவை ஆகம பேரளவை கிளந்திடும் மெய் சாதனமாம் அளவை அறிவளவை விளக்கம் இந்த அளவைகளை கொண்டு நெடுங்காலம் மேலவர்கள் அளந்தளந்து மெலிகின்றனராம். இந்த மாதிரி இந்த வேதங்கள் ஆகமங்கள் இந்த மறைகள்லாம் வந்து அந்த இறைவனை வந்து அளந்தா கூட, ஒரு அளவுகோல் வச்சு அளந்தா கூட அந்த அதால் அளக்க முடியலையாம். அவங்க நெடுங்காலம் அந்த மாதிரி அளந்தளந்து வந்து ஏமாந்து போடுறாங்க. அப்போ அதுக்கு மேலே அந்த இருக்கான், வேதங்களாலும் காண முடியாத அளவிட முடியாத மேலான பரம்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் வந்து அந்த ஆரணத்தின் பொருள் முடி மேல் பொருளே அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அந்த அந்த இறைவனை அப்போ யாரால் வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்த வரி பார்க்கலாம். வன்புடையார் பிறர்க்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரை மின் தீமையெல்லாம் தவிர்ந்தே. வன்புடையார் வந்து, நான் வன்புனா அன்புக்கு ஆப்போசிட் வந்து வன்பு. அப்போ வன்புடையவர்கள் வந்து இறைவனை வந்து அடைய முடியாது.
சார் உலக வாதனையை தவிர்த்தவர்கள் உள்ளகத்தே சத்தியமாக அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவேன்னு கூட இனிமேல் வந்து இன்னும் இனிமேல் வரப்போகிற பாடலில் கூட இருக்கும்னு நினைக்கிறேன் ஞானசரியில். அப்போ வந்து இந்த உலக வாதனை, இந்த கல் நெஞ்சம், இந்த கல் நெஞ்சம் உடையவர்கள் நெஞ்சிலாம் வரமாட்டார். கண் நெஞ்சம், அதாவது கல் நெஞ்சம் உடையவர்களுடைய அவங்களுடைய கல் நெஞ்சம்லாம் உருகணும், கரையணும். அந்த தீமையெல்லாம் தவிர்த்து, அதாவது இந்த தீய எண்ணம், தீய செயல், தீய சொல், இந்த மாதிரி வன்மனத்தாரெல்லாம் வந்து இறைவனை வந்து அடைய முடியாது. இந்த தீய மனத்தாரெல்லாம் இறைவனை அடைய முடியாது. அப்போ யாரால் வந்து இறைவனை அடைய முடியும்? அந்த பெருமான் சொல்கிற அந்த நித்திய இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், இந்த மாதிரி ஒழுக்கங்கள்லாம் கடைபிடிச்சி அதில் நிரம்ப பெற்று பெருமான் சொன்ன மாதிரி இடம் தனித்திருக்கணும், இச்சையின்றி நுகரணும், தெய்வத்தை பாடி பணியணும், பரவணும். இந்த மாதிரிலாம் பூரணமாக நம்ம வந்து இந்த மாதிரி அருள் வாழ்க்கை நம்ம வாழ்ந்து தவத்தை மேற்கொண்டால் தான் அவங்களால தான் இறைவனை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும். அப்போ வன்புடையார் பெற முடியாது, அவங்களுக்கு அரிதான மணி. வன்புடையார் பிறர்க்கரிதான் மணியே. அப்போ இது அன்புடையவர்கள் தான் பெற முடியும். அந்த வந்து தவம் பண்ணி அன்புடையவர்கள் வந்து நம்ம வந்து பொருள் புகழாதி விரும்பாது என்னால் சிவானந்தம் அடைவதுன்னு சொல்லிட்டு நம்ம அன்புடையார் இங்கே மீன் கொடுக்குற இதில் கூட நம்ம மீனிங் பார்த்தோம். அப்போ வந்து இந்த தீய எண்ணங்களெல்லாம் ஒழிச்சவங்களால் ஒழிச்சா தான் பார்க்க முடியும். தீய நெஞ்சம் உடையவர்கள் பார்க்க முடியாது. வன்புடையார் பிறர்க்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்னுரை மீன் தீமையெல்லாம் தவிர்ந்தே. அப்போ சிற்சபையின் மருந்து அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ அந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய மருந்து, நல்ல மருந்தி மருந்து சுகம் நல்கும் மருந்து அப்படின்னு கூட பாடியிருப்பாங்க. ரெண்டாம் திருமுறையிலையும் இந்த மாதிரி பாடல் இருக்குது, இதில் ஆறாம் திருமுறையில் கூட இருக்குது. ஞான மருந்தி மருந்து சுகம் நல்கிய சிற்சபாநாத மருந்து நல்ல மருந்தி மருந்து. அதாவது ஞானத்தை கொடுக்கக்கூடிய மருந்து, அந்த ஓங்கா அந்த நாத மருந்து, அந்த சிற்சபையில் இருக்கக்கூடிய அந்த புருவமத்தில் இருக்கக்கூடிய அந்த நாத அனுபவத்தை கொடுக்கக்கூடிய மருந்து, ஓங்கார வடிவத்தை கொடுக்கக்கூடிய மருந்து, இந்த மாதிரி இதுதான் ஐந்தொழில் செய்யும் மருந்து. இது வந்து இந்த மாதிரி மருந்தை பற்றி நிறையா இரண்டாம் திருமுறையிலையும் பெருமான் பாடியிருக்காங்க, ஆறாம் திருமுறையிலுமே பெருமான் பாடியிருக்காங்க. அதுதான் வந்து அந்த சிற்சபையத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்பலத்தில் ஆடக்கூடிய மருந்து தான் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா தொழிலும் ஐந்தொழில் செய்யக்கூடிய மருந்து. இதுதான் போக மருந்து, புறத்தும் அகத்தில் உள்ள மருந்து, எல்லாம் செய்யக்கூடிய மருந்து, காணாத காட்டுவிக்கும் மருந்து, இது மாதிரி நிறையா வந்து இந்த மருந்தை பற்றி பெருமான் சொல்லியிருப்பாங்க. சுத்த சன்மார்க்க மருந்து, இது வந்து இந்த அன்பர்களுக்கு எளிய மருந்து, இவங்களுக்கு வந்து ஐவர்களுக்கு பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேஸ்வரன் சதாசிவம் இவங்களெல்லாம் பார்க்க முடியாத மருந்து, ஐவர்க்கும் காண்டற்கரிய மருந்து அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆதி அநாத மருந்து, இது வந்து ஆரந்தத்தை ஓங்கும் மருந்து. இந்த ஆரந்தத்துக்கெல்லாம் அப்பால் இருக்கான். அதாவது இந்த போதாந்தம், நாதாந்தம், கலாந்தம், வேதாந்தம், சித்தாந்தம், அந்த மாதிரி நம்ம ஆறு அந்தங்கள் சொல்லுவார் இல்லையா, அந்த ஆறு அந்தங்களுக்குமே அப்பால் இருக்கக்கூடிய மருந்தான். இப்போ இந்த மாதிரி மருந்தை பற்றியுமே வந்து பெருமான் வந்து நிறையா பாடியிருப்பாங்க.
புத்தமுதாகும் மருந்து, பார்த்தபோதே பிணிகளை போக்கும் மருந்து, பத்தரருந்தும் மருந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்க்கும்போது அந்த பிணிகளெல்லாம் அறுக்கக்கூடிய மருந்து, அந்த சிற்சபையில் இருக்கக்கூடிய மருந்து அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி நிறையாவே பாடியிருப்பாங்க. நான் சுருக்கமாக கொஞ்சம் அந்த உள்ள பாடலை மாத்திரம் பார்த்தேன், சொல்லியிருக்கேன். அது ஆரண தோங்கும் மருந்து, அருளாகமமாகி அன்னிக்கும் மருந்து, மலமைந்து நீக்கும் மருந்து. நம்ம அந்த 5 மலங்களையுமே நீக்கிடும். ஆணவம், கண்மம், மாயை, மாமாயை, திரோதாயை, இதெல்லாம் வந்து நீக்கக்கூடிய மருந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிற்சபையில் இருக்கக்கூடிய மருந்து அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் வந்து அடுத்த வரியில் பாடியிருப்பாங்க. அப்போ வன்புடையார் பிறர்க்கரிதாமணியே சிற்சபையின் மாமருந்தே என்று உரை மீன் தீமையெல்லாம் தவிர்ந்தே. அப்போ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் இந்த தீமையெல்லாம் தவிர்த்து கொள்ளலாம். அந்த தீய நெஞ்சகத்தில் வரமாட்டான். நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன்னு சொல்லியிருப்பாங்க பெருமான். அப்போ இந்த தீமையெல்லாம் அவன் பொறுத்துக்கிட்டு இருக்கான். இந்த தீமையெல்லாம் தவிர்ந்து வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அடுத்த வரி வந்து இப்போ இதில் வந்து தீமையெல்லாம் தவிர்ந்தேன்னு முடிச்சிருக்கிறதுனால அடுத்த பாடலில் வந்து தீமையெல்லாம் நன்மை என்றே திருவுளம் கொண்டறின்னு ஆரம்பிச்சிருப்பார் அந்தாதி தொடர்னால. அப்போ வந்து இப்போ இந்த முழுசாக நம்ம அதை வந்து பார்த்துடலாம். இன்புறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் வந்து ஆரம்பித்தாங்க. நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் இல்லையா. இன்புறலாம் எவ்வுலகம் ஏத்திட வாழ்ந்திடலாம், எல்லாம் செய்வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம், அன்புடையீர் வம்மினிங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவு இங்கு அனகவடிவாகி, பொன்புடை நன்கொளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள்மொழி மேல் பொருளே, வன்புடையார் பெறற்கரிதாம் மணியே சிற்றபையின் மாமருந்தே என்றுரை மீன் தீமையெல்லாம் தவிர்ந்தே. அப்போ இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தாச்சு. நீ அடுத்த பாடல் பார்க்கலாம். 5 பாடல் பார்த்தாச்சு. முதல் 3 பாடல் வந்து பெருமான் வந்து பக்தியை உணர்த்துனாங்க. 4வது பாடல் வந்து கண்டதெல்லாம் அனைத்தையுமே வந்து இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்றத வந்து வலியுறுத்துனாங்க. இனிமேல் அடுத்தடுத்த பாடல்களில் வந்து நம்ம பெருமான் வந்து நம்ம வந்து எப்படி இருக்கணும், தவம் செய்கிறவங்க எல்லாம் உள்ள சித்தியை பெறுறது, சாகாவரம், இந்த அடுத்தடுத்த பாடல்லாம் பார்க்க இருக்கிறோம். வணக்கம் அன்பர்களே, நன்றி. ராமலிங்க பயம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அப்போ ஓவராலாக இந்த பாடலில் நம்ம பார்த்தது வந்து எல்லாம் இன்புறலாம், அதாவது நம்ம சாவாத வரத்தை பெற்றுக்கொள்ளலாம், எல்லாரும் போற்ற வாழ்ந்திடலாம், எல்லாம் வல்ல சித்தியை பெற்றுக்கொள்ளலாம். அன்புடையர் அன்பர்கள்லாம் வாங்க, சமரச சன்மார்க்கம் தான் அந்த இரவாத வரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே தான் வந்து அந்த இறைநிலை அடைந்து அம்மயமாக முடியும். அதனால் இங்கே வாங்க, சமரச சன்மார்க்கம் கூப்பிட்றாரு. இங்கே தான் வந்து இந்த சுயநலம் இல்லாமல் அந்த பரந்துபட்டு அனக வடிவாக ஆகலாம், அகவடிவு இங்கே அனக வடிவாகலாம் கூப்பிட்றாரு. அந்த பொன்னான உடம்பு வந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதை வந்து அப்புறம் அந்த ஒளியாகிய இறைவனை வந்து ஒளிமயமாக தான் நம்ம பார்க்க முடியும். அவன் தான் புத்தமுதவன், நம்ம என்றைக்குமே வந்து புத்தமுதாக இருக்கக்கூடியவன். அவன் தான் ஞான பூரணமாக இருக்கக்கூடிய சர்வஜன். அவன் தான் வந்து அந்த அறிவுடைய பரம்பொருள். அந்த ஆரணத்துக்கும் ஆகமத்துக்குமே எட்டாத பொருளாக இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் இருந்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் வந்து கல் நெஞ்சம் அன்புடையவர் தீய நெஞ்சங்கள் அன்பில்லாதவர்கள் நெஞ்சில் வந்து இறைவன் குடியிருக்க மாட்டான், அவனுக்கு அகப்பட மாட்டான். அன்பனும் வலைக்குள் படுபரம் பொருளேன்னு சொல்லியிருப்பார் பெருமான். அப்போ வன்புடையவர்கள் நெஞ்சத்தில் வரமாட்டான். வன்புடையார் பிறர்க்கரிதா மணியே. அந்த சிற்சபையில் புருவ மத்தியில் இருக்கக்கூடிய மாமருந்து அதுதான் வந்து சாகாத வரத்தை கொடுக்கக்கூடியது, பிணிகளை போக்கக்கூடிய அந்த மருந்து. அப்போ என்று உரைமீன் தீமையெல்லாம் தவிர்ந்தே. அப்போ நம்ம தீமையெல்லாம் தவிர்த்தா தான் மேற்கொண்டு இந்த நம்ம சொன்ன அந்த நன்மையெல்லாம் பெற முடியும்னு முடிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை. நன்றி அன்பர்களே, வணக்கம்.